ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ வந்து வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா, நேற்று வந்துட்டு எல்லாரோட ஃபேமிலிஸ் சாரி நாலு பேரோட ஃபேமிலிஸ் உள்ளே வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரீ டாஸ்கில் வந்துட்டு புதுமையான விஷயங்களை புகுத்துறேன்னு சொல்லிட்டு நம்ம bigboss வந்து ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டு கொடுத்துருந்தார். என்னென்னா, இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ஃபேமிலிஸில் வரப்போகிறாங்க. இந்த வாரம் இன்றைக்கி ஒரு குடும்பத்துலேருந்து ஒரு ரெண்டு பேர் வராங்கன்னா, இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அதே குடும்பத்துலேருந்து இன்னொருத்தர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காத்துக்கிட்டே இருங்க உங்களுடைய ஃபேமிலிஸை மீட் பண்ணுறதுக்குன்ற மாதிரி சொல்லும்போது எல்லாருக்கும் பயங்கர ஷாக்காக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நேற்று நாலு பேரோட ஃபேமிலிஸ் உள்ளே வந்திருந்தாங்க. வந்தவங்க எல்லாருமே சூப்பராக பேசியிருந்தாங்க. அர்ச்சனாவோட அப்பா அவர் ஒரு ப்ரொஃபஸர் அப்படின்ற விஷயங்களை அவரோட பேச்சிலே கொடுத்தார். ஏன்னா தான் ஒரு பொண்ணோட அப்பா, அர்ச்சனாவோட அப்பான்ற விஷயங்களுக்காக நிக்சனை பொழந்து கட்டினார், விக்ரமை வச்சு செஞ்சார். அதுக்கப்புறம் Vichithraக்கு நன்றி சொன்னார். அதுக்கப்புறம் தனியாக கூப்பிட்டு அர்ச்சனாவை வச்சு செஞ்சார். நீ வந்து அந்த பிளாக் காஃபிக்கு விக்ரம் கிட்ட அவ்வளோ சண்டை போட தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா உள்ளே வரவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய குறைகளை சொல்லணும், அதுதான் வந்துட்டு ஒரு கரெக்டான ஒரு பெற்றோருக்கு உண்டான அடையாளம். அதை அழகாக பண்ணார். அதே மாதிரி அர்ச்சனாவோட அப்பா கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, Nixon கிட்ட அவ்வளோ விஷயங்கள் சொன்னாலும் கடைசியாக வந்துட்டு தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லி, இவர் வயசானவர், அவர் ரொம்ப சின்ன பையன் இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை கேட்டார். அதுதான் மரியாதை. இந்த விஷயத்தை வந்து கொஞ்சமாவது நிக்சனுக்கு இருந்திருந்தா அவர் இந்நேரம் ஏதோ ஒரு வேலை பண்ணியிருப்பார், சரிங்களா? அது சுத்தமாக அவருக்கும் கிடையாது, Poornimaவுக்கும் கிடையாது, மாயாவுக்கும் கிடையாது. நேற்று இந்த மாதிரி ஃபேமிலிஸ்லாம் வந்துட்டு நிறைய விஷயங்களை கொடுக்கும்போது நம்ம விக்ரமோட அம்மாவும் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ ஆல்ரெடி லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணியிருக்க, போய் பாருங்க. கூடவே வந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணாங்க. ஏன்னா இந்த சீசன் செவனுக்கு யார் TITLE வின்னராக வர போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்குலாம் ஒரு கன்ஃபியூஷன். மற்ற சீசன், அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த சீசன்லாம் நம்ம வந்து கணிச்சிரும். அப்போவே வந்துட்டு அதாவது ஒரு நாலு வாரம் இருக்கும்போது தெரிஞ்சிடும், azeem தாங்க, அதுக்கு முன்னாடி ராஜு தாங்க, அதுக்கு முன்னாடி பாலாஜி முருகதாஸ் தாங்க, அதுக்கு முன்னாடி ஆரி தாங்க, வேற யாருங்க அப்படின்லாம் போச்சு. பட் இந்த சீசன்ல இது வரைக்குமே பயங்கர கன்ஃபியூஷன், யார் வருவாங்கன்னு தெரியல. இவங்க வந்துட்டு மக்களோட ஓட்டுப்படினா அர்ச்சனா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனால் விட மாட்டாங்கன்ற மாதிரி தோணுது. இதில் மாயா வருவாங்களா, இல்லை Nixon கூட குத்துருவாங்க போல இருக்கு, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இல்லை மணிக்கு வருமா, மணிக்கும் நல்ல ஒரு ஓட்டம் வந்துட்டு இருக்கு, பாசிட்டிவான விஷயங்கள். இந்த வாட்டி நாமினேஷன்ஸ்குள்ளே வர வேண்டிய ஒரு மணி இந்த வாட்டி வரல. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போகும்போது நம்ம விக்ரமோட அம்மா ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, நீ இப்படியே விளையாடு, எனக்கு தெரிஞ்சு நீ தான் வந்து TITLE வின்னராக வரப்போகிற அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இவங்க பொய்யை சொல்கிறாங்களா உண்மையை சொல்கிறாங்களா என்ன விஷயங்கள் தெரியல. அதுவும் நாமினேஷன்ஸில் இருக்காரு, எதுக்காக இந்த விஷயங்களை அவங்க ஷேர் பண்ணாங்கன்னு தெரியல. ஒருவேளை அவர் மனசு கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினச்சி சொன்னாங்களான்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி வந்துட்டு யாருமே வந்த ஆட்கள் சொல்லவே இல்லை. ஆனால் இவங்க வெளிப்படையாக வந்துட்டு விக்ரம் கிட்ட நீ இப்படியே விளையாடுப்பா, ஆனால் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் சேஃபாக விளையாண்டுக்க, யாரையும் நம்பாத, குறிப்பாக புள்ளிக்கங்க நம்பவே நம்பாத, மாயா Poornima விஷ்ணு உன்னை பற்றி ரொம்ப தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படிலாம் சொல்லிட்டு இதே மாதிரி விளையாடுப்பா, நீ தான் வந்துட்டு மேக்ஸிமம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவரும் வந்துட்டு ரைட் மம்மி அப்படின்ட்டாப்புல. என்ன நடக்க போய் தெரியல. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த விக்ரமோட அம்மா சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு பிளான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா ஒரு பக்கம் Vichithra வெளியே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லும்போது ஒருவேளை விக்ரமா சேவ் பண்ணிடுவாங்களோன்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.